Sri குருப்யோ நமஹ. Vedaghosham யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா Vedaghosham யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணினேன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனும் வரும். தர்மசாஸ்திரப்படி சங்கராந்தி, மகர சங்கராந்தி பொங்கலை எப்படி கொண்டாடுவது அதை பற்றி இந்த ரெக்கார்டிங். நம்ம ரிஷி வாக்கியத்தை கேட்டு அது பிரகாரமாக என்ன அனுஷ்டானங்கள் பண்ணணும் அந்த விஷயத்தை படிப்படியாக உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். இங்கிலீஷ் தேதி பிரகாரம் 14ஆம் தேதி ஜான்வரி தை மாதம் பிறக்கிறது. இதுக்கு மகர சங்கராந்தி பொங்கல் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். மகர சங்கராந்தினா என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம தர்மசாஸ்திரத்திலையும் ஜோதிஷ சாஸ்திரத்திலையும் நமக்கு என்ன ரிஷிகள் சொல்லியிருக்கான்னா, சூரியன் 12 ராசிகள்லையும் 30 30 நாள் மாறி மாறி வருவான். எந்த நாளில் சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறறானோ அந்த நாளுக்கு சங்கிரமண நாள், சங்கராந்தி நாள் அப்படின்னு பேர். இது மாதிரி மாசா மாதம் இந்த சூரியனோட ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசியில் மாறுற இந்த விதானம் இருக்கே, இது நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால சூரியன் தனுர் ராசியிலேருந்து மகர ராசிக்கு மாறுறார். இதுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த 14ஆம் தேதி உத்தராயண புண்ணிய காலம், 6 மாச புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. முதல் நாள் உத்தராயண நாள். உத்தராயணத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, தேவலோகத்தில் தேவதாளுக்கு பகல் ஆரம்பித்து விட்டது. அதனால எல்லா சுபகர்மாவும் நம்ம உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் வச்சுக்கிறோம். இது ஜூலை மாதம் நடு வரைக்கும் உத்தராயண புண்ணிய காலம் நமக்கு இருக்கும். இந்த 6 மாதம் காலம் ஸ்வர்கலோகத்தில் பகல். அப்புறம் தட்சிணாயனம் ஆரம்பிக்கிறது 6 மாதம் பூமியில், அது தேவதாளுக்கு ராத்திரி. இந்த விஷயத்தை பற்றி இந்த Vedaghosham யூடியூப் சேனலில் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள்லாம் பாருங்கோ. இன்னைக்கு மகர சங்கராந்தி அன்னைக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால், காலம்பரை எழுந்துட்டு எப்படியும் நித்திய ஸ்நானம் பண்ணுறத நம்ம சூரியோதயத்துக்கு முன்னாடி பண்ணிடணும். ஸோ தர்மசாஸ்திரம் என்ன சொல்கிறது, சங்கிரமணம்க்கு எவ்வளவு பக்கத்தில் பக்கத்தில் நம்ம அனுஷ்டானங்கள் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அதுக்கு பலன் அதிகம். காலம்பரை எழுந்துட்ட உடனே நம்ம இன்னொரு சங்கிரமண ஸ்நானம் பண்ணணும். இந்த ஸ்நானத்துக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொன்னால், தஸ்யாம் கிருஷ்ணதிலைஹி ஸ்நானம் காரியம் ச உத்வர்த்தனம் திலைஹி. கருப்பு எள்ளை தண்ணியில் சேர்த்துண்டு ஸ்நானம் பண்ணணும். கருப்பு எள்ளில் துளி எடுத்து உடம்புலையும் அதை தேய்ச்சிக்கணும் இப்படின்னு உத்வர்த்தனமும் பண்ண சொல்லியிருக்கா. திலாதேயா ஹோதவ்யா பக்ஷாச்சைவ உத்தராயணே. திலத்தை தானமாக இன்னைக்கு கொடுத்தா ரொம்ப விசேஷம். திலத்தால் ஹோமங்கள் பண்ணினா ரொம்ப விசேஷம். உள்ளுக்கும் நம்ம திலத்தை ஆகாரமாக அன்னைக்கு சேர்த்துக்கணும் இப்படின்னு உத்தராயண புண்ணிய காலத்தில் இந்த வாக்கியங்கள் தர்மசாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ அன்னைக்கு இந்த ஸ்நானத்தை பண்ணி எல்லாரும் ரெண்டாவது ஸ்நானம் பண்ணி 8:30 மணிக்கு முடித்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, புருஷாள்லாம் சூரிய தேவதா பூஜை அன்னைக்கு அவசியமாக பண்ணணும். ஆற்றுல இருக்கிற ஸ்திரீகள்லாம் வாசல்ல போய் காலம்பரவே இது சூரியோதயத்துக்கு முன்னாடியே சூரிய ரத கோலம் ஒரு சக்கரம் வச்சு, ஏன்னா சூரிய ரதத்துக்கு ஒரே சக்கரம்தான், அதனால் ஒரு சக்கரம் வச்சு அழகாக புள்ளி கோலமோ எழ கோலமோ போட்டு நடுவில் ஒரு சூரியனை வரைஞ்சி அதில் ஒரு விளக்க ஏற்றி வைக்கிறது. அதே மாதிரி ஆற்றுல உங்கள்கிட்ட பஞ்சாயத்தன பூஜை இருந்ததுன்னா அதில் சூரியன் ஸ்படிகமாக அதில் இருப்பார். ஸோ அதனால் அந்த ஸ்படிக சூரியனுக்கு பிரதானமாக அன்றைக்கி அர்ச்சனை பூஜைகள்லாம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஆற்றுக்குள்ளேயே சூரிய ரத கோலம் போட்டு, வெளியில் ஒன்று இருக்கவே இருக்குது, பட் ஆற்றுக்குள்ளேயே சூரிய ரத கோலம் போட்டு அந்த ரதத்தில் சூரிய தேவதாவை அந்த கோலத்தில் சூரிய தேவதையை ஆவாகனம் பண்ணி அன்னைக்கு பூஜை பண்ணி நைவேத்தியங்கள்லாம் பண்ணணும் இப்படின்னு சாஸ்திரம். நைவேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது எப்படியும் பண்ணுவோம், வடையெல்லாம் தட்டுவோம். ஆனால் அன்னைக்கு எள்ளுருண்டையும் எள்ளுஞ்சாதமும், ஏன்னா பக்ஷாச்சைவ உத்தராயணே திலாஹா, திலத்தையும் உள்ளுக்கு சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்கிறதுனால அன்னைக்கு எள்ளூர் வெள்ளை எள்ளால் எள்ளுருண்டை பண்ணி அதே மாதிரி எள்ளுஞ்சாதம் பண்ணி அன்னைக்கு ஆகாரத்தில் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு தானத்துக்கு பெரிய மகத்துவம். சங்கிரமண சமயத்தில் நம்ம ஒரு வேதம் படித்தவருக்கு சனாதன தர்ம ரக்ஷாக்கு தானம் பண்ணினா ரொம்ப பெரிய விஷயம். சங்கிராந்தௌ யானி தத்தானி ஹவ்யகவ்யானி தாத்ருபிஹி தானி நித்யம் ததாத்யர்க்யா புனர்ஜன்மனி ஜன்மனி. யார் சங்கராந்தி சமயத்தில் தானம் பண்ணுறானோ அவனுக்கு சூரிய தேவதை அவன் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அதுக்கு 2-4 மடங்கு திருப்பி அவனுக்கு கொடுப்பா.
என்னத்தை தானம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், அத்திர வஸ்திரதானம் மகாபலம். வஸ்திரம், பஞ்சகச்ச உத்தரியங்கள், வேஷ்டி, இது மாதிரி தானம் பண்ணால் பெரிய மகத்துவம். திலபூர்வம் அனட்வாகம் தத்வா ரோகாத் பிரமுச்சியதே. யார் ரோகியாக இருக்கானோ, ஒருத்தனுக்கு உடம்பு சரியா இல்லாத ஒரு விஷயம் இருந்தால் அவன் ஒரு காளை மாட்டையும் எள்ளையும் தானம் பண்ணிட்டான்னா சங்கராந்தி அன்னைக்கு அவனுக்கு எல்லா ரோகமும் போயிடும். அதே மாதிரி பூஜையில் ரெண்டு விஷயம் ரொம்ப அவசியமாக தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அத்த சம்பௌ கிருதாபிஷேகோ மகாபலஹா. சிவனுக்கு இன்னைக்கு நெய்யால் அபிஷேகம் பண்ணினா ரொம்ப விசேஷம். க்ஷீரேண பாஸ்கரம் ஸ்நாபயேத்து சூரியலோக பிராப்தி. சூரியனுக்கு இன்னைக்கு க்ஷீரத்தால் பாலால் அபிஷேகம் பண்ணினா சூரியலோக பிராப்தி, சூரியலோகத்திலே எப்போதும் நமக்கு வசிக்கிறதுக்கு, சூரியனோட வசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், புனர்ஜன்மம் வராது இப்படின்னு ஒரு விஷயத்த ரிஷிகள்லாம் நமக்கு சொல்கிறா. யாருக்கு அப்பா இல்லையோ, அம்மா அப்பா இல்லையோ, இன்னைக்கு அவசியமாக ஒரு தர்ப்பணம் பண்ணி ஆகணும். ஸோ அவள் குளிச்சு விட்டு சங்கராந்தி ஸ்நானம் பண்ணி முடித்த உடனே இந்த தர்ப்பணத்தை முடிச்சு விடலாம். முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் அவள் சூரிய பூஜை பண்ணலாம். யாருக்கு தர்ப்பணம் இல்லையோ அவள் வந்து நேரவே சூரிய தேவதா பூஜை பண்ணி கரும்பு கிரும்பெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சு நைவேத்தியத்துக்கு பண்ணின வஸ்துவெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி தானங்கள்லாம் பண்ணி பெரிய புண்ணியத்தை அடையலாம். இந்த சங்கராந்தி ஸ்நானம் ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னு கேட்டால், ரவி சங்கிரமணே பிராப்தௌ ந ஸ்நாயாத்யஸ்து மானவஹா. யார் இது மாதிரி சங்கராந்தி சமயத்தில், சங்கிரமண சமயத்தில் யார் ஸ்நானம் பண்ணுறது இல்லையோ, சப்த ஜன்மனி ரோகி சியாத், 7 ஜன்மத்துக்கு ரோகியாக பிறந்து நிர்தனச்சைவ ஜாயத்தே, பணம் இல்லாதையும் ரொம்ப கஷ்டப்படுவான் இப்படின்னு தர்மசாஸ்திரத்தை சொல்கிறது. அதனால அன்னைக்கு காலம்பரை எழுந்திருக்கிற ஸ்நானம் அது தனி, அது நித்திய ஸ்நானம். அதே மாதிரி இது மாதிரி ஸ்நானம் பண்ணி தானங்கள், பூஜை, தர்ப்பணாதிகள் இதெல்லாம் பண்ணினா நம்ம ரிஷிகள் சொன்ன நித்திய கர்மானுஷ்டான விஷயங்கள்லாம் இதில் உள்ளடங்கி உங்களுக்கு பெரிய பலன் இதிலேருந்து வரும். ஓம் சூரிய நாராயண சுவாமினே நமஹ.